ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரான திருத்தூதர் தூய தோமாவின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் கொடியை அர்ச்சித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் புனித தூய தோமாவின் நினைவை கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
கேமரா கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க. கேமரா பின்னாடி வாங்கப்பா, ஒயிட் இருக்கு. பின்னாடி வாங்க, பின்னாடி வா, பின்னாடி வா.
பின்னாடி வாங்க, பின்னாடி இருந்தா ஒயிட் வரும். பின்னாடி வாங்க, ஒயிட் வரும்.
பின்னாடி வாங்க. கேமரா வந்து முதல்பா.
எவ்வளோ அழகா வருது ஒயிட்.
பின்னாடி வா. கண்ணுக்குள்ளே எதுவும் நின்னுட்டா கேமரா வந்து பின்னாடி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. அவ்வளோ பேர் எடுக்கிறாங்க, கொஞ்சம் பின்னாடி வா.
பாடல் முழங்க நம்முடைய பேராயர் தோமையாரின் திருக்கொடியை ஏற்றுகிறார்.